வணக்கம் நண்பர்களே. யூத் தூங்கும்போது கனவு வருவது என்பது அனைவருக்கும் வழக்கமான ஒன்றாகும். அந்த கனவில் நமக்கு நல்லது நடப்பது போல் வரலாம், கெட்டது நடப்பது போல் வரலாம். உங்கள் கனவில் உங்களது குழந்தை அல்லது யாரோ ஒருவருடைய குழந்தையாக இருந்தாலும் சரி, பொதுவாக குழந்தை கனவில் வந்தால் என்ன பலன் என்பதை இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்வோம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் செய்து கொள்ளவும். பொதுவாக குழந்தை கனவில் வந்தால் நீங்கள் எதிர்பாராத பணவரவு உங்களை தேடி வரும். யூ உங்கள் வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். இதுவரை இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் சேர்ந்து நீங்கள் ஒரு நல்ல நிலைமைக்கு வருவீர்கள். கைக்குழந்தை கனவில் வந்தால் சுப நிகழ்ச்சிகள் உங்கள் வீட்டில் நடைபெறும். மேலும் அதற்கான முயற்சிகளும் எடுப்பீர்கள். யூ அதாவது உங்கள் வீட்டில் திருமணம் அல்லது வீட்டில் ஏதேனும் விழாக்களை நடத்துவதற்கான முயற்சிகளை எடுப்பீர்கள். இரட்டை குழந்தை கனவில் வந்தால் உங்களுக்கு இரட்டை குழந்தைகள் இருந்து அந்த குழந்தைகள் கனவில் வந்தாலும் நீங்கள் தொழில் அல்லது வேலை செய்து கொண்டு இருக்கிறீர்கள் என்றால் அதில் முன்னேற்றம் அடைவீர்கள். நீங்கள் எதிர்பார்த்ததை விட முன்னேற்றம் அடைவீர்கள். டூ படித்து முடித்துவிட்டு வேலையில்லாமல் சிரமப்படுபவர்களுக்கு ஒரு சிறந்த இடத்தில் நல்ல சம்பளத்தில் வேலை கிடைக்கும். பெண் குழந்தை கனவில் வந்தால் திருமணம் ஆனவராக இருந்தால் சரி, திருமணம் ஆகி கர்ப்பமாக அல்லது உங்கள் மனைவி கர்ப்பமாக இருந்தாலும் சரி, உங்களை தேடி அதிர்ஷ்டம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. உங்கள் வாழ்வில் இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் தீர்ந்து நீங்கள் ஒரு நல்ல நிலைமைக்கு வருவீர்கள். நீங்கள் எடுக்கும் முடிவுகளால் உங்கள் குடும்பத்தினர் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். ஆண் குழந்தை கனவில் வந்தால் நீங்கள் ஒரே இடத்தில் வேலை செய்து கொண்டே இருப்பவர்களாக இருந்தால் அங்கு உங்களுக்கு பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு அதிகரிக்கும். அல்லது நீங்கள் ஒரு தொழில் செய்து கொண்டிருந்தால் தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்த லாபத்தை விட அதிகமாக கிடைக்கும். இருபத்தேழு நட்சத்திரங்களை பற்றி விரைவில் காண்போம். அதற்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.